Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. ஸோ நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க. பிகினர்னா என்னன்னா, நீங்கள் இப்போதான் ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு மாசமும் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பணத்தை நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு ₹5000 சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு மாசத்துக்கு ₹5000 சேமிக்க முடியும், எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ நீங்க இப்பதான் வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு மாசத்துல எப்படி ₹5000, அதாவது 30 நாள்ல ₹5000 எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 நாள் சேமிப்பு சவால் தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா வந்துட்டு 30 நாள்ல வந்துட்டு ₹5000 சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈஸியா சேமிக்கலாங்க. அதுக்கு இன்னைக்கு இந்த வீடியோல வந்துட்டு ஒரு 3 மெத்தட் சொல்லியிருக்கேன். ஸோ சரிங்களா, ஒரு 3 வழிகளை வந்துட்டு இந்த ₹5000 எப்படி சேமிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த வந்துட்டு மெத்தட் யூஸ்ஃபுல்லா இருக்கோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா வந்துட்டு நம்ம சேனல்ல இந்த மாதிரி மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன், எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க லைக் பண்ணும்போது பக்கத்துல வர ஹை பட்டனையும் தட்டி விட்டுட்டு போங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன சொல்லிட்டு பார்க்கலாங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் மெத்தட் ரொம்பவே ஈஸியான வழிதாங்க. இப்ப நாம சேமிக்க போறது என்னன்னா 30 நாள் இல்லைங்களா? ஸோ ஒரு மாசத்துல நாம வந்துட்டு ₹5000 சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சிருக்கோம். ஸோ 5000 ரூபான்னு சொல்றது ஒரு ஈஸியான அமௌண்ட் இல்லை. ஆனா நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் சரிங்க, 5000 ரூபாய் சேமிக்கிறது அந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்க வந்துட்டு சிரமப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமே இல்லை. உங்களுடைய டெய்லியும் நீங்க பண்ணக்கூடிய செலவுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை நீங்க எடுத்து வச்சீங்கன்னாவே ஒரு மாசத்துல உங்ககிட்ட வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபாய் வந்துடும். ஸோ அந்த மாதிரி எந்த செலவுகளும் நீங்க கட் பண்ணீங்கன்னா நீங்க 5000 ரூபாய் ஒரு நாள் ஒரு மாசத்துல சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியும் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க, இப்ப நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுத்து வச்சீங்கன்னா 5000 ரூபாய் சேமிக்க முடியும்னா, இப்ப ஃபர்ஸ்ட் மெத்தட் இதுதாங்க. இப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் வந்துட்டு 167 ரூபாய் தாங்க, சரிங்களா? சோ நீங்க ஒவ்வொரு நாளும் வந்துட்டு 167 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு 1 மந்த்ல உங்க கையில வந்துட்டு 5010 ரூபாய் இருக்குங்க. ஸோ ஓவராலா நம்ம 5000 ரூபாய் போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் சேவிங்ஸ் பண்றது அப்படின்னு நினைக்கிறது கொஞ்சம் சிரமமேமா, என்னால எடுத்து வைக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ செகண்ட் வேலையை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரலாம், சரிங்களா? ஸோ செகண்ட் வே என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒண்ணும் இல்லைங்க, இது வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் சேவிங்ஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் சேவிங்ஸ் பண்ண போறீங்க, சரிங்களா? வீக்லி ஒன்ஸ் நீங்க மணி எடுத்து வைக்க போறீங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு நீங்க எடுத்து வைங்க. ஸோ அந்த வாரம் ஃபுல்லாவே நீங்க வந்துட்டு செலவுகளை கொஞ்சம் குறைச்சு 1250 ரூபாய் ஒரு வாரத்துக்கு நீங்க எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு உங்க கையில 1 மந்த்ல வந்துட்டு 5000 ரூபாய் சேவிங்ஸ் ஆயிருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் அமௌண்ட் வந்து லார்ஜா இருக்குமா, ஹியூஜ் அமௌண்ட்டா இருக்கு, என்னால எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ இந்த மூணாவது வழி உங்களுக்காக தாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் எல்லாருக்குமே.
இந்த மூணாவது வழி என்னன்னு சொல்லிட்டு பாக்கலாங்களா? ஸோ இதுல வந்து நீங்க வந்துட்டு டெய்லி டெய்லி தான் எடுத்து வைக்க போறீங்க. ஆனா டெய்லி டெய்லி வந்துட்டு கண்டிப்பா 167 ரூபாய் தான் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இப்போ முதல் நாள் நீங்க எடுத்து வைக்கிறீங்க, உங்க கையில ஒரு 50 ரூபாய் தான் இருக்குன்னா 50 ரூபாய் ஒரு உண்டியல்ல போடுங்க. ரெண்டாவது நாள் நீங்க உங்க கையில ஒரு 220 ரூபாய் இருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ அதை எடுத்து வைங்க. இந்த மாதிரி உங்க கையில ஒரு வாரத்துக்கான அமௌண்ட் எவ்வளவு இருக்கு. இப்போ மூணாவது நாள் உங்களால 300 ரூபாய் எடுத்து வைக்க முடியுதுன்னா 300 ரூபாய் எடுத்து வைங்க. இல்ல உங்களால ஒரு 500 ரூபாய் எடுத்து வைக்க முடியுதுமா என்னால, அன்னைக்கு எனக்கு ஒரு வருமானம், நல்ல வருமானம் வந்தது, ஒரு 500 ரூபாய் என்னால எடுத்து வைக்க முடிஞ்சதுன்னா 500 ரூபாய் எடுத்து வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பணத்தை நீங்க எடுத்து வச்சுட்டு வாங்க, சரிங்களா? ஸோ இப்போ 6 நாளைக்கு ஒரு ஓவராலா நான் அமௌண்ட் போட்டிருக்கேன். ஸோ ஏழாவது நாள் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு நம்ம 1250 ரூபாய் எடுத்து வச்சா ஒரு மாசத்துக்கு நம்மளால ஈஸியா 5000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ ஒரு 6 நாளைக்கு நம்ம இவ்வளோ எடுத்து வச்சிருக்கோம். ஸோ ஓவராலா நம்ம 6 நாளைக்கு வந்து 1150 ரூபாய் எடுத்து வச்சிருக்கோங்க. ஸோ பேலன்ஸ் நமக்கு வந்துட்டு இதுல 100 ரூபாய் ஆட் பண்ணா நம்ம 1250 ரூபாய் எடுத்து வச்சுட்டு இல்லைங்களா? ஸோ அந்த 100 ரூபாவை நீங்க ஏழாவது நாள்ல எடுத்து வச்சிடணும். அந்த வாரத்துக்கான பணத்தை நீங்க மாத்தி மாத்தி எடுத்து வச்சாலும் கண்டிப்பா இந்த ஏழாவது நாள்ல நீங்க சேர்த்து வச்ச பணம் பார்க்கும்போது 1250 ரூபாய் இருக்க மாதிரி நீங்க ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மூணாவது மெத்தடை ஃபாலோ பண்ணலாங்க. சரி, இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணணும்னா கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய செலவுகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும் இல்லைங்களா? ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், என்ன தெரியுங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு டீ காஃபி குடிக்கிறதுக்காக வெளியே ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பாருங்க, ஒரு 30 ரூபாய் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம், சரிங்களா? 30 ரூபாய் நீங்க வந்துட்டு ஒரு நாளைக்கு டீ செலவுக்காக, டீ காஃபி செலவுக்காக நீங்க யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நாளைக்கு 30 ரூபாய்னா கணக்கு பாருங்களேன். ஒரு நாளைக்கு 30 ரூபாய்னா ஒரு 7 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க? 210 ரூபாய் ஆகுதுங்க நம்ம டீ காஃபிக்காக செலவு பண்ற பணம். இப்போ ஒரு வாரத்துக்கு நம்ம 1250 ரூபாய் எடுத்து வச்சா நம்மளால ஈஸியா 5000 ரூபாய் சேமிக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த 1250 ரூபாயில இப்போ 210 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியாச்சு. ஸோ டோட்டலா நமக்கு ஒரு வாரத்துக்கு 1040 ரூபாய் எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், 1250 ரூபாய் நமக்கு ரவுண்ட் அப் ஆயிடும் இல்லைங்களா? ஸோ இந்த 1040 ரூபாவை இந்த மூணாவது வழியை யூஸ் பண்ணி நீங்க எடுத்து வைக்கலாங்க. ஸோ நீங்க 1040 ரூபாய் எடுத்து வைக்கணும். அதை ஒரு நாளைக்கு 50 ரூபாய், 200 ரூபாய் இந்த மாதிரி உங்க கையில எவ்வளவு பணம் வந்துட்டு நீங்க எடுத்து வைக்கிறீங்களோ அதை வச்சு நீங்க அந்த ஒரு வாரத்துக்கு நீங்க கண்டிப்பா வந்துட்டு 1250 ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி நீங்க ரவுண்ட் அப் பண்ணிக்கணும், சரிங்களா? நீங்க ஒரு நாளைக்கு 3 டைம் வந்துட்டு டீ காஃபிக்காக செலவு பண்றீங்க அப்படின்னா 30 ரூபாய் ஆகுது இல்லைங்களா? ஸோ நீங்க 3 நேரமும் குடிக்காம இருங்கன்னா அதை சொல்லலை, நீங்க சேவிங்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஸோ 3 நேரம் நீங்க டீ காஃபிக்காக செலவு பண்றத கண்டிப்பா வந்துட்டு ஒரு நேரம் ஆக்கிடுங்க. ஒரு நேரத்துக்கு மட்டும் நீங்க வந்துட்டு ஒரு நாளைக்கு டீ காஃபி குடிக்கிற செலவு 10 ரூபான்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஸோ அதை மட்டும் தான் உங்களுடைய டீ காஃபி செலவுக்காக நீங்க யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நீங்க பேலன்ஸ் வந்துட்டு 20 ரூபாய் உங்களால ஒரு நாளைக்கு சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஸோ அந்த 20 ரூபாவை வந்துட்டு நீங்க 7 நாளைக்கு வந்துட்டு எடுத்து வைக்கும் போது அதுவே உங்களுக்கு 140 ரூபாய் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ நீங்க 140 ரூபாய் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு நீங்க டீ காஃபி செலவுல இருந்து குறைச்சி உங்க சேவிங்ஸை பண்ணிருக்கீங்க. ஸோ நீங்க பேலன்ஸ் 1250 ரூபாயில இருந்து நீங்க 140 ரூபாய் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு நீங்க 1110 ரூபாய் எடுத்து வைக்கணும், சரிங்களா? ஸோ அதை நீங்க என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்க இது 7 நாள்ல டிவைட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளவு பணம் வருது சொல்லிட்டு பாருங்க. 158 ரூபாய், சரிங்களா? ஸோ இந்த 158 ரூபாய் நீங்க இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு வரும்போது ஈஸியா வந்துட்டு நீங்க ஒரு வாரத்துல உங்களால வந்துட்டு 1250 ரூபாய் இந்த டீ செலவுல நீங்க கம்மி பண்ண அமௌண்ட்டு பிளஸ் நீங்க சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்த அமௌண்ட் ரெண்டும் சேர்ந்து 1250 ரூபாய் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு ஈஸியா எடுத்து வைக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் டீ செலவு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்க வந்துட்டு செலவு பண்ணக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்த நோட் பண்ணி பாருங்க. அது மூலியமா எவ்வளவு பணத்தை ஒரு வாரத்துக்கு நம்மளால குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுங்க. ஸோ அதை அப்படியே ஒரு மாசத்துக்கு நீங்க வந்துட்டு குறைச்சி உங்களுடைய ஒரு மாசத்துக்கான ₹5000 சேவிங் சேலஞ்சை கண்டிப்பா உங்களால வந்துட்டு வெற்றிகரமா முடிக்க முடியுங்க. ஸோ இந்த 3 மெத்தட்ல உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.